Hi friends, எல்லாரோட லைஃப்பும் சூப்பராக போயின்னு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் தான் நம்ம நான் வந்து இந்த வீடியோ பேச போகிறேன். ஆஸ் அ ஹோம் மேக்கர் வந்து நமக்கு வந்து ஒரு நம்ம தான் ஃபேமிலியோட டோன் செட் பண்ணுறோம். நம்ம தான் ஒரு சந்தோஷமாட்டும் ஒரு மாதிரி அன்பிளசன்ட் என்வாயர்மெண்ட் ஆட்டும் மோஸ்ட்லி நம்ம கையில் தான், ஆஸ் அ ஹோம் மேக்கர் நம்ம கையில் தான் இருக்குன்னு நான் நினைப்பேன். நம்ம மூடு வந்து என்றைக்கு கொஞ்சம் அப்செட்டாக இருக்கோ அன்றைக்கி வந்து நம்ம குழந்தைகளையோ நம்ம ஹஸ்பண்ட்டையோ எதையும் நம்ம ரூடாக பேசிடுவோம். நம்மளுக்கு அப்புறம் வந்து மனசு கஷ்டமாக இருக்கும். வேறஸ் நம்ம வந்து ஹாப்பியாக இருந்தோம்னா எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலுமே நம்ம வந்து அதுக்கு ட்ரிகர் ஆகாதுக்கு வேறு மாதிரி நம்ம ஹேண்டில் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இந்த விஷ் வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறது வந்து எப்படி வந்து நம்ம நம்மளை வந்து சந்தோஷமாக வச்சுண்டு நம்ம லைஃப்பை நம்ம வந்து கொஞ்சம் பிஸியாக வச்சுக்கலாம். As a home maker, as a home body நான் என்னெல்லாம் டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறேன்னு இந்த வீடியோவில் உங்களோட எல்லாரோடையும் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப் வந்து டைம் மேனேஜ்மெண்ட். டைம் மேனேஜ்மெண்ட்னா என்ன? ஒரு செக்லிஸ்ட்டை போட்டுண்டு அதில் ஒரு பத்து ஐட்டம் எழுதி வச்சுட்டு டக்கு டக்குன்னு டிக் பண்ணுறது மட்டும் இல்லை. சில டைம் வந்து செக்லிஸ்ட் வாட்டு இருக்கும், நம்ம வந்து ஒரு மாதிரி வேலை அதை அச்சீவே பண்ண மாட்டோம். ஒரு சில டைம் நம்ம அதில் ஃபால் பேக் ஆறதே நம்ம வந்து கரெக்டான ஒரு சில வேலைகள்னு வந்து பிகினிங் ஆஃப் the வீக்கில் பண்ணி வச்சுக்காத தான் இருக்கும். ஸோ ஒரு ஹை லெவலில் நம்ம வீக்கோட பிகினிங்லேயே நம்ம ஃபேமிலி ரிக்குவயர்மெண்ட்ஸ்க்கு மேலே வந்து ஃபுல் வீக்கு நம்ம பிளானிங் பண்ணிட்டோன்னா ஒரு ரிலாக்ஸ்டான ஃபீலிங் இருக்கும். கண்டிப்பாக வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நம்ம ஃபீல் பண்ண மாட்டோம். அதுவே நம்ம ஃபேமிலி அண்ட் நமக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும். அடுத்தது வந்து ஒரு மேஜிக்கல் டூல் என்ன தெரியுமா? Multi tasking. Especially நம்ம லேடிஸ் வந்து கிச்சனில் நிற்கிறச்சி வந்து மல்டி டாஸ்கிங் பண்ணால் எல்லா வேலையும் டக்குன்னு முடிச்சிடும். அங்கே ஸ்டவ்வில் ஒரு ஐட்டம் நம்ம குக் பண்ணிட்டு இருக்கிறச்சியே பாத்திரம் எல்லாத்தையும் லோடு பண்ணுறதோ தேய்ச்சி வைக்கிறதோ பண்ணிடலாம். அதே மாதிரி சப்பாத்தி ஒரு என்ன நம்ம பண்ணி முடித்தாலும் உடனே அந்த இடத்த துடைக்கிறது. குக்கிங் முடிச்சோடனே உடனே ஒரு ஸ்டவ்வை வந்து ஒரு ஈர துணியால் துடைச்சோன்னா அது வந்து ட்ரை ஆகாது. நம்மளுக்கு ஸ்க்ரப் பண்ணுற டைம். அதே மாதிரி திரும்பி அந்த கிச்சனில் வரச்சே நம்ம திரும்பி அடுத்த இதே டிஷ் பண்ண வரச்சே வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு மூடே இருக்காது அந்த டர்ட்டி கிச்சன் பார்த்தோன்னா. ஸோ டக்குன்னு நம்ம பண்ணிட்டோன்னா ஒரு டீப் க்ளீனிங் பண்ண வேண்டி இருக்கும். அந்த மாதிரி ஒரு லெவலே நம்ம வச்சுக்க வேண்டாம். டக்கு டக்குன்னு நம்ம கிச்சன் வேலையை முடிச்சுட்டு ஃப்ரீ ஆகிடலாம். நம்மளுக்கு வந்து நம்ம டைம் நம்ம கண்டிப்பாக அதில் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம இருக்கிற என்வாயர்மெண்ட் வந்து நம்ம மூடை மாற்றுறதுக்கு ஒரு பெரிய ரோல் வந்து ப்ளே பண்ணும். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு மாதிரி கிளட்டர்டாக இருக்கிறச்சே வந்து நம்ம தாட்டுமே கிளட்டர்டாக இருக்கும், ஒரு வேலையை பண்ணோன்னு தோணாது. பட் ஒரு க்ளீன் என்வாயர்மெண்ட்டில் நம்ம இருந்தோன்னா டக்குன்னு ஒரு டீ மக்கை கூட நம்ம எடுத்து உடனே சிங்கில் போடணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். இன்னொன்று வந்து நம்ம குழந்தைகள் நம்மளை பார்த்து தான் கற்றுக்கும். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும், புதுசு விஷயம் கிடையாது. ஸோ நம்ம க்ளீனாக இருந்தால் தான் இப்போ என்னோட ரெண்டு குழந்தைகளுமே ஸ்கூல்லேருந்து வந்தோடனே பேக்கில் இடத்துல பேக்கை வந்து இடத்துல வைக்கிறது, லஞ்ச் பாக்ஸை உடனே கையோட க்ளீன் பண்ணி லஞ்ச் பேக்கை இடத்துல வைக்கிறது, இது எல்லாமே அதுகளுக்கும் கல்டி கல்டிவேட் ஆகும் இந்த ஹேபிட்.
அதனால நம்ம இருக்கிற இடத்த வந்து நம்ம க்ளீனாக வச்சுக்கிற மாதிரி நம்ம எப்போவுமே பார்த்துக்கணும். எனக்கு வந்து இங்கே ஹவுஸ் ஹெல்ப் கிடையாது. அதனால நான் டெய்லி, வீக்லி, மந்த்லி வந்து ஒரு செக்லிஸ்ட் மாதிரி போட்டு வச்சுட்டு எனக்கு எப்போ கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த டயத்தில் நான் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். க்ளீன் பண்ணுறச்சு எஸ்பெஷலி வந்து நம்ம பாட்டு போட்டுண்டு ஒரு நல்ல ஹாப்பி சாங்ஸ் அது மாதிரி போட்டுன்னு நம்ம க்ளீன் பண்ணுறச்சே வந்து நம்மளுக்கு வேலையும் டக்குன்னு முடிஞ்சிடும். அதே மாதிரி இன்னொன்று ஒரு மோட்டிவேஷன் என்ன தெரியுமா, ஒரு டைம் லிமிட் நம்ம செட் பண்ணிக்கலாம். ஒரு அலாம் வச்சுண்டு நம்ம ஃபோன் அந்த டயத்தில் மட்டும் செக் பண்ணக்கூடாது. ஒரு சாங்ஸ் போட்டுண்டு அலாம் போட்டுண்டு நம்ம பண்ணோன்னா ஒரு அந்த டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸில் நம்ம எவ்வளோ அச்சீவ் பண்ண முடியும்னு நீங்கள் ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்தா தெரியும். அடுத்தது வந்து நம்மளை ஒரு காமாக ஒரு சூதிங்காக இருக்கிறதுக்கு வந்து டெய்லி வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம ப்ரே பண்ணுறது தான். இது வந்து எனி எப்படி வேணாலும் இருக்கலாம். ப்ரேயர்ஸாக இருக்கலாம், மெடிடேஷனாக இருக்கலாம், சாண்டிங்காக இருக்கலாம். அது உங்களுக்கு என்னது வந்து ஒரு மன சாந்தி கொடுக்கறதோ அந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம வந்து எவ்ரிடே நம்மளுக்காக ஒரு மன சாந்திக்கு ஒரு பீஸ்க்கு நம்ம பண்ணுறச்சே வந்து நம்மளை அது ஒரு மோட்டிவேட்டடாக வைக்கும், கிரவுண்டடாக வைக்கும். என்ன நம்மளுக்கு ஒரு மனசில் ஒரு வருத்தம் இருந்தாலுமே இந்த டயத்தில் வந்து நம்ம வந்து சுவாமி கிட்ட அதை டிவோட் பண்ணுறச்சே வந்து நம்மளுக்கு எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கிச்சன் வந்து நம்மளுக்கு heart of the home. So kitchen வந்து மெயினாக நான் வந்து நல்லாவே டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பேன். எனக்கு பிடிச்ச மாதிரி, எனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அது மாதிரி நான் டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பேன். ஒரு குட்டி லேம்ப் கூட நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பில் வச்சா அவ்வளோ அழகாக இருக்கும். ப்ராக்டிக்கலாக சில ஐட்டம்ஸ்லாம் நான் என்னோடய கவுண்டர் டாப்பில் வெளியில் டிஸ்பிளேல தான் வச்சுருப்பேன். ரொம்ப எம்டியாக இருக்கிற கிச்சன் வந்து எனக்கு ரொம்ப அப்படி மோட்டிவேட் பண்ணாது கிச்சனில் போய் குக்கிங் பண்ணணும் அப்படின்னு. என்னோடய கிச்சன் நல்லா பிரைட்டாக இது மாதிரி லேம்ப் ஆர் எனக்கு வேணுங்கிற மாதிரி வுடன் பாக்ஸ், வுடன் கே ஷெல்ஃப்ஸ் குட்டி குட்டியான கவுண்டர் டாப்பில் வச்சுருக்கிறதுனால கிச்சன் வந்து என்னை வந்து என்னோட வந்து ஒரு ரொம்ப happy place. As a home maker வந்து நம்ம eighty to ninety percent of the time வந்து வீட்டுக்குள்ளேயே தான் இருப்போம். ஸோ நம்ம விட நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம டெக்கோர் பண்ணி வச்சுட்டோம்னா அந்த ஸ்பேஸ் பார்க்கறச்சே நம்மளுக்கு ஒரு லைவ்லியாக இருக்கும், ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடத்துல நம்ம இருக்கிறச்சே, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஆட்களோட இருக்கிறச்சே நம்ம மனசு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம ஒரு ஸ்லைட் டெக்கோர் சேஞ்ச் பண்ணுறதாட்டும் ஆர் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சிம்பிள் டெக்கரேஷன் பண்ணுறதாட்டும் அது மாதிரி நம்ம வச்சுக்கிறச்சே நம்மளுக்கு வந்து மனசு சந்தோஷமாக இருக்கும். அதில் வந்து நம்மளுக்கு வந்து ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும். நம்மளுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் நம்ம வச்சுருந்தோம்னா நம்ம அந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நல்லா பார்த்துப்போம் இல்லையா? அதை வந்து க்ளீனாக வச்சுப்போம், உடையாதிக்க வச்சுப்போம், அது மாதிரி தான். ஸோ என்னோடய சேனலில் வந்து நிறைய அது மாதிரி ஹோம் டெக்கோர் வீடியோஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் அதையும் செக் பண்ணி பார்த்தா உங்களுக்குமே நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். நான் வந்து என்னோட பற்றி பேசினேன்னா நான் ஒரு பெரிய ஹோம் பாடி. நான் என்னோட வந்து வீட்டுக்குள்ளேயே நான் வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். எனக்கு வந்து ஒரு டேஸ் டுகெதராக நான் வெளில போகலன்னா கூட எனக்கு வந்து ஓகே தான், நான் வந்து ஹாப்பியாக தான் இருப்பேன் வீட்டுக்குள்ளே. ஸோ அப்படி இருக்கிறச்சே வந்து நான் நிறைய க்ரீனரி பிளான்ட்ஸ் வந்து என்னோடய வீட்டுக்குள்ளே நிறைய வச்சுருப்பேன். என்னோடய சேனலில் வந்து நிறைய பிளான்ட் டெக்கோர், எப்படி பிளான்ட்ஸ் வச்சு டெக்கோர் பண்ணலாம், பிளான்ட் மெயின்டெனன்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. அது கூட நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக க்ரீனரி ஆட் பண்ணுறச்சே வந்து நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக நம்ம வீட்டுக்குள்ளே ஃபீல் பண்ணுவோம். நம்ம இந்தியன் ஃபெஸ்டிவல் எல்லாமே நம்ம பார்த்தோம்னா நிறைய லைட்ஸு, பூ, அதே மாதிரி வழக்கு, இது எல்லாம் ஒரு சிம்பிளைஸ் பண்ணுறது என்னதுன்னா ஹாப்பினஸ் தான். நம்ம யாருக்கு தான் பூ பார்த்தா, வழக்கு, லேம்ப்ஸு, லைட்ஸ் இதெல்லாம் பார்த்தா மனசு சந்தோஷமாக ஆகாது. ஸோ கண்டிப்பாக நம்ம இந்தியன் ஃபெஸ்டிவல், அதுவும் நம்ம வந்து நம்ம ஃபேமிலி, நம்ம நாடு எல்லாம் விட்டுட்டு இருக்கிறச்சே ஒரு நம்ம ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணுறச்சே நம்ம ஒரு நாலு பேரை பார்ப்போம், ஒரு நாலு பேர் நம்பாத்துக்கு வருவா. ஸோ அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு ஹாப்பினஸ் வந்து கண்டிப்பாக நம்ம ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணுறச்சே நம்மளுக்கு கிடைக்கும். நிறைய ஃபெஸ்டிவ் டெக்கோர் வீடியோஸ் கூட நம்ம சேனலில் இருக்குது. இல்லை நான் வந்து எனக்கு முடிஞ்ச மாதிரி, எனக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாத்தையுமே செலிப்ரேட் பண்ணுவேன். நம்ம ஒரு சில கடை ஒரு மாலில் ஒரு சில கடைக்கெலாம் போனோம்னா ஒரு வாசனையே நம்ம மூடை வந்து அப்படியே அப்லிஃப்ட் பண்ணிடும். அதே தான் வீட்டுக்குள்ளேயும் நம்ம வந்து எப்போவும் அந்த குக்கிங் ஸ்மெல், அந்த ஒரு ஸ்மெல் இல்லாதக்கு அப்போப்போ நம்ம வந்து நேச்சுரலாக ஊதுவத்தி, தூப் அது மாதிரி ஏற்றலாம். இல்லைன்னா கேண்டில்ஸ் ஏற்றி வைக்கலாம். அது மாதிரி ஏற்றி நம்ம வந்து கிச்சன்லேயோ பெட்ரூமில் எங்கே வேணாலும் நம்ம இந்த ஊதுவத்திலாம் ஏற்றி வச்சோன்னா வாசனை சூப்பராக இருக்கும். கேண்டில்ஸும் நம்ம என்ன ஃப்ரேக்ரன்ஸ் நம்மளுக்கு பிடிச்சிருக்கோ அந்த ஸ்மெல்லை நம்ம வாங்கி அங்கங்கே ஏற்றினோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். பெஸ்ட்டு வே என்னதுன்னா நம்மளுக்கு வந்து விண்டோஸ் ஓப்பன் பண்ணி வைக்க முடியும்னா கண்டிப்பாக டேயில் ஒரு டென் மினிட்ஸ் நம்ம விண்டோஸ் ஓப்பன் பண்ணி அந்த நேச்சுரல் லைட்டை உள்ளே விட்டாலே நம்மளுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ், ஒரு காம்னஸ் வந்து நம்மளுக்கு டெஃபினட்டாக கிடைக்கும். இன்னொன்று ஒரு ரொம்ப ஈஸி அண்ட் ரொம்ப சிம்பிள் எல்லா இடத்துலையுமே கிடைக்கிற ஒரு ஐட்டம் இது வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக, அதுவும் ஒரு மாதிரி க்ளூமி டேயில் மூடு அப்லி அப்லிஃப்ட் பண்ணோன்னா ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ். ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் பார்த்தாலே நம்மளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். எனக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ்னால் கொஞ்சம் நிறைய அலர்ஜிஸ் உண்டு. ஸோ நான் வந்து இன்னொன்று ஒரு ஆல்டர்னேட்டும் வச்சுட்டுருக்கேன். என்கிட்ட வந்து இது மாதிரி ஃப்ளோட்டிங் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளோட்டிங் ஃப்ளவர்ஸ் இருக்குது. ஸோ இது மாதிரி உருளியில் நம்ம நல்லா அழகாக தண்ணீர் ஒப்பி மேலே வந்து ஒரு கணேஷா ஸ்டாச்சு வச்சு இது மாதிரி நம்ம ஃப்ளோட்டிங் ஃப்ளவர்ஸ் விடுறச்சு பார்க்கறச்சியே நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரு பண்ணுறச்சியே பார்க்கறச்சியே நம்மளுக்கு வந்து மூடு வந்து அப்படியே ஒரு பூஸ்ட் கிடைக்கும், பாசிட்டிவிட்டி. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் கிடச்சதுன்னா கண்டிப்பாக ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் எனி டைம் வந்து அழகாக தான் இருக்கும். அது கிடைக்கல அப்படின்னா நம்ம இது மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் கூட ஃப்ளோட் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த கடைசி ரெண்டு டிப் வந்து ஒன்லி அண்ட் ஒன்லி நம்மளுக்கு மட்டும்தான். இது வந்து நம்ம நமக்கு மட்டும்தான் பண்ணிக்கணும். ஏன்னா இது வந்து அப்சல்யூட்லி ஃப்ரீ. இந்த பாயிண்ட் வந்து ரொம்பவே அப்சல்யூட்லி ஃப்ரீ. நேச்சர் நேச்சர் வந்து நம்ம கண்ணால் பார்க்கறதுக்கோ நம்ம வெளியில் போய் ஒரு வாக் பண்ணுறதுக்கோ நம்மளுக்கு ஒன்றுமே ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். நிம்மதியாக ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இல்லாதக்கு ஒரு மார்னிங் சன்ரைஸ் பார்க்குறதோ ஆர் சன்செட் பார்க்குறதோ, கிட்டக்கு வந்து ஒரு பார்க் எதே இருந்ததுன்னா அங்கே போய் வாக் பண்ணுறது, அங்கே வந்து சின்ன குழந்தைகள் இருந்ததுன்னா அதுக்கு விளையாடுறத பார்க்கறது, இது எல்லாமே நம்மளுக்கு மனசுக்கு சந்தோஷம் கொடுக்கும். ஏன்னா நேச்சர், அந்த க்ரீனரி, அந்த ஒரு மழை, அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளவர்ஸ், இதெல்லாமே நம்ம ப பார்க்கறச்சே வந்து ரொம்பவே மனசு நம் நிம்மதியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஹோம் மேக்கர்ஸ் ப்ளீஸ் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்லேருந்து ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் டெய்லி வெளியில் வந்து வாக் பண்ணணும் அப்படின்னு ஒரு நீங்கள் எல்லாருமே ஒரு நியூ இயருக்கு வந்து ரெசல்யூஷன் எடுத்துக்கணும். நியூ இயர் வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம், நியூ இயருக்கு முன்னாடியே ரெசல்யூஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த வீடியோட கடைசி டிப் வந்து நமக்கு பிடிச்சதை நம்ம கொஞ்ச நேரம் எவ்ரிடே கொஞ்ச நேரம் பண்ணுறது தான். எனக்கு வந்து இது மாதிரி ஆர்ட், ஹோம் டெக்கோர் இதெல்லாம் பிடிக்கும். ஸோ எனக்கு எப்போ டைம் இருக்கோ, என்கிட்ட என்னெல்லாம் ரிசோர்ஸஸ் இருக்கோ அதை வச்சு நான் வந்து அப்பப்போ எதையும் க்ரியேட்டிவாக க்ரியேட் பண்ணிட்டு இருப்பேன். அது எல்லாத்தையுமே நான் மாட்டுவேனா வீட்டில் அது எனக்கு தெரியாது. பட் எனக்கு வந்து இந்த க்ரியேட்டிவாக நான் எதையும் பண்ணுறச்சே வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மென்டல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஸோ என்னோட வந்து ப்ரொடக்டிவிட்டி வந்து என்னோட இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி எனக்கு தோணும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து நான் எனக்காக பண்ணிப்பேன். இது வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கலாம். சில பேருக்கு வந்து வெளியில் போகிறதுக்கு பிடிக்கும், நிறைய இடம் எக்ஸ்ப்ளோர் பண்ண பிடிக்கும். சில பேருக்கு ஹைக்கிங் பிடிக்கும், சில பேருக்கு வந்து குக்கிங் ரொம்ப பேஷனேட்டாக பண்ணுறதுக்கு பிடிக்கும். ஸோ நம்மளுக்கு என்னது பிடிக்குமோ அந்த பண்ணுற அதை வந்து பண்ணுறதுக்கு கொஞ்ச நேரம் டெஃபினட்டாக அட்லீஸ்ட் வீக்லி ட்வைஸ் அதை நம்ம டைம் ஒதுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து சேனாக இருக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட கண்டிப்பாக ஷேர் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணணும். உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டேக் கேர், பபாய்.